சகோதரிகளே, அன்னையினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அன்னையினுடைய வணக்க நாளில் இந்த மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமையில் அன்னை அண்டி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய கருத்துகளும் நிறைவேற இந்த திருப்பலியின் வழியாக உங்களுக்காக செபிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் சண்டை போடுகிறதை பார்க்கும்போது சுவாரஸ்யமாக இருக்கும். சின்ன விஷயமாக ஆரம்பித்து கடைசியில் கட்டி பிடிச்சின்னு உருள்வார்கள். ஏன்டா இப்படி சண்டை போட்டுட்ருக்கீங்கன்னு கேட்டால் பிள்ளைங்க சொல்கிறது, எங்கள் அம்மாவை பற்றி பேசிட்டான் சார், எங்கள் அம்மாவை பற்றி கெட்ட வார்த்தையில் பேசிட்டான் சார் என்று சொல்லி பிள்ளைகள் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அம்மாவை பற்றி தவறுதலாக பேசுகிற பொழுது கண்டிப்பாக எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு கோபம் வரும். அது அம்மா அடிக்கிற அம்மாவாக இருந்தாலும் உதைக்கிற அம்மாவாக இருந்தாலும் அம்மாவின் மீது எப்பொழுதும் ஒரு அளவிட முடியாத ஒரு பாசம் நமக்கு உண்டு. நம்முடைய அம்மாக்களும் பிள்ளைகள் என்ன தவறுகள் செய்தாலும் அதை சகித்து கொண்டு அவர்களை அன்பு செய்கிற ஒரு தாயாக நம்முடைய அம்மாக்கள் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். நம்முடைய அனுபவம். நம்ம சின்ன வயதிலிருந்து எவ்வளோ தவறுகளை நாம் செய்கிறோம். எவ்வளோ தவறுகள் செய்தபோது கூட நம்முடைய அம்மாக்கள் அதை பெரிதுபடுத்துவதே கிடையாது. நீங்கள் சில நேரங்களில் பாருங்கள், நாம் பண்ணுற தவறுகளுக்கெல்லாம் வீட்டுக்கார் ஒரு பக்கம் திட்டுவார், ஒழுங்கா பிள்ளையை வளர்க்குறியா நீ என்று சொல்லி திட்டுவார். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் கூட தவறாக பேசுவாங்க, பிள்ளைங்க வளர்க்க தெரியுதா பார், வாயை திறந்தாலே எப்படி பேசுது பார், சின்னவங்க பெரியவங்க மரியாதையை கொடுக்க மாட்டேங்குது பார், இப்படியெல்லாம் நிறைய இழி சொற்களை அவர்கள் பேசுகிற பொழுதெல்லாம் பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் அதை வாங்கி கட்டிக்கொள்ளுகிற அம்மாக்கள் தான் நிறைய பேர். பிள்ளைகளுக்காக அந்த அத்தனை திட்டுகளையும் அத்தனை அவமானங்களையும் சகித்து கொள்ளுகிற தாய்மார்கள் தான் நிறைய பேர். எதற்காக என்று சொன்னால் அன்பினுடைய ஒரு உச்சம் இது. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் பதிமூன்று ஏழுல புனித பவுல் சொல்லுகிறார், அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். ஆக அன்பு இருக்கிற எந்த தாயாக இருந்தாலும் பிள்ளைக்காக அவமானங்களையும் இழி சொற்களையும் இன்முகத்தோடு அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏனெனில் இது என்னுடைய பிள்ளை, என்னுடைய பொண்ணு, என்னுடைய பையன் என்கிற அந்த அன்பு தான் அங்கு மேலோங்கி இருக்கும். நம் அன்னை மரியாளும் இன்றைக்கு இந்த சிந்தனையோடு நாம் அன்னையை பார்க்கிறோம்.
தன்னுடைய வாழ்வில அன்னை மரியாளும் தன்னுடைய மகனுக்காக பல இழி சொற்களை ஏற்றுக்கொண்டவர். நம் தவக்காலத்தை நாம் தொடங்க இருக்கிறோம். இந்த நாட்களில் நம் ஆண்டவர் இயேசுனுடைய பாடுகளை நிறைய நாம் வாசிக்க போகிறோம், தியானிக்க போகிறோம். இதில் நாம் நிறைய ஆண்டவர் இயேசுப்பட்ட அவமானங்களையும் அவர் ஏற்றுக்கொண்ட இழி சொற்களை எல்லாம் நாம் தியானிக்கிற பொழுது, இதையெல்லாம் அருகிலிருந்து பார்க்கிற இந்த தாய் எப்படி இதையெல்லாம் சகித்து கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற ஒரு கேள்வி நமக்கு எழும். அன்னை என்றைக்கு ஆண்டவர் இயேசுவை கருவில சுமந்தார்களோ அன்றையிலிருந்தே அன்னைக்கு அவமானங்கள் தான் மிஞ்சியது. பாராட்டுகளை விட அவமானங்கள் தான் அதிகமாய் மிஞ்சியது. லூக்காஸ் நற்செய்தி ஒன்று முப்பதில் நாம் வாசிக்கிறோம். கபிரியேல் தூதர் அன்னை மரியாளை சந்திக்கிற நிகழ்வில் அன்னை மரியாளை சந்திக்கிற இந்த வானதூதர் முதலிலே அன்னையை வாழ்த்துகிறார். இந்த வாழ்த்தை கேட்கிற பொழுது அது உண்மையிலேயே அன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருந்திருக்கும். அது எப்படி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று சொல்லி அன்னை வியக்கிற அதே தருணத்தில் அவருக்கு ஒரு மகிழ்ச்சி கூட அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா கடவுளே அவரை வாழ்த்துகிறார் என்பது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. ஆகவே அந்த மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கிற தருணத்தில் அவர் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அன்னைக்கு அங்கதான் சஞ்சலம் ஆரம்பிக்கிறது. இது எப்படி சாத்தியமாகும், இது எப்படி நடக்கும், நான் கன்னி ஆயிற்றே என்கிற அந்த அன்னையினுடைய கேள்வியில அன்னை படப்போகிற அந்த அவமானங்கள், அன்னை காது கொடுத்து கேட்க போகிற அந்த இழி சொற்கள் எல்லாம் அன்னையினுடைய அந்த உள்ளத்துல ஒரு நிமிடம் வந்து போகிறது. ஏனெனில் அன்னைக்கு தெரியும், ஒரு யூத பெண்ணாக கணவனை அறியாத ஒரு இளம் பெண் கருவுற்றிருக்கிறாள் என்று சொன்னால் யாரும் வாழ்த்த போவதில்லை, மாறாக அசிங்கமாக தான் பேசுவார்கள். ஏனென்று சொன்னால் உதாரணத்திற்கு பாருங்கள், யோவான் நற்செய்தி எட்டு ஒன்றில் நாம் வாசிக்கிறோம். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை ஆண்டவர் இயேசுவிடம் கூட்டி வருகிற பொழுது அங்கு அழைத்து வந்தவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இப்பெண் விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிபட்டவள். இப்படி விபச்சாரத்தில் ஈடுபடுகிறவரை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பதுதான் மோசேயினுடைய கட்டளை என்று சொல்லுகிறார். ஆக ஒருத்தி விபச்சாரத்தில் ஈடுபட்டாலே அப்படி என்று சட்டம் இருக்கும் பொழுது ஒரு கன்னி பெண் கருவுறுகிறாள் என்று சொன்னால் அதை அவர்கள் எப்படி பார்ப்பார்கள்? அதைவிட மோசமாக தான் பார்ப்பார்கள். ஆக அப்படி இருக்கிற பொழுது அன்னை இந்த அவமானத்தை அல்லது இழி சொற்களை எல்லாம் கேட்கப் போவதையெல்லாம் அன்னை எதற்காக, யாருக்காக அவள் எடுத்துக்கொள்ளுகிறாள், அதை கடந்து வருவதற்கு தயாராக இருக்கிறாள் என்று சொன்னால் அந்த கருவிலே உருவாக இருக்கிற அந்த ஆண்டவருக்காக.
அந்த இயேசுவுக்காக, தன்னுடைய அந்த அன்பு குழந்தை அந்த மகனுக்காக, ஆகவேதான் அன்னை மரியாள் இதை ஏற்க துணிந்தவராக நான் ஆண்டவருடைய அடிமை என்று அந்த நேரத்தில் அவளால் சொல்ல முடிகிறது. அதே போன்று லூக்காஸ் நற்செய்தி இரண்டு இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம். இயேசுவை ஆண்டவரை ஆலயத்தில் அர்ப்பணிக்கிற நிகழ்வு. நேற்றைய தினம் அந்த விழாவை நாம் கொண்டாடினோம். குழந்தையை ஆலயத்தில் அர்ப்பணிக்கிற பொழுது காணிக்கை செலுத்துவதற்கு அன்னை மரியாள், சூசை, குழந்தை இயேசு அங்கு வருகிறார்கள். இந்த வயதான இந்த சிமியோன் குழந்தையை கையில ஏந்தி முதல்ல அழகாக சொல்லுகிறார், இக்குழந்தை உலகின் ஒளி, இஸ்ரவேலுடைய பெருமை, இதுதான் மீட்பர் மெசியா என்றெல்லாம் அவரை புகழ்ந்து சொல்லுகிற அந்த தருணம் அன்னைக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. வியப்புக்குரியவராக அன்னை அதை பார்க்கிறார்கள். சூசையும் மரியாளும் அதை கேட்டு வியப்புறுகிறார்கள். அதே வேளையில் அந்த சிமியோன் அன்னையினுடைய பக்கம் திரும்பி என்ன சொல்லுகிறார்? இந்த குழந்தையை பற்றி ரொம்ப பெருமை கொள்ளாதே, ஏனென்று சொன்னால் இந்த குழந்தை பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும். உன்னுடைய உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும். இந்த குழந்தையினால நீ படப்போகிற மகிழ்ச்சி, சந்தோஷம், பெருமை எல்லாவற்றையும் விட படப்போகிற அவமானமும் அசிங்கமும் தான் அதிகமாக இருக்கும். அதுதான் அர்த்தம். நீ அவரால் படப்போகிற துன்பங்கள் தான் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி அவர் முன்குறிக்கிறார். அது எவ்வளவு ஒரு வேதனை அன்னைக்கு அந்த நேரத்தில் அளித்திருக்க வேண்டும். ஒரு குழந்தையை பார்க்கும்போது அந்த தாயும் குழந்தையும் நாம் வாழ்த்தும் போதுதான் அந்த தாய்க்கும் மகிழ்ச்சி. அந்த குழந்தை அந்த நேரத்தில் நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு புரிய போகிறதில்லை. ஆனாலும் அந்த குழந்தையினுடைய முகத்தில் நம்ம ஒரு மகிழ்ச்சியை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் இந்த குழந்தையினால நீ ரத்த கண்ணீர் தான் வடிப்ப, இந்த குழந்தையினால உன்னை பார் ஒன்றும் இல்லாமல் தான் ஆக போற அப்படியெல்லாம் ஒரு தாயிடம் சொன்னால் எந்த தாயாவது மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள முடியுமா? அந்த அவமானமும் அந்த இழி சொல்லும் கண்டிப்பாக எந்த தாய்க்கும் பெருமையாக இருக்காது. ஆனாலும் அன்னைக்கும் அப்படிதான் இருந்திருந்தாலும் கூட அந்த குழந்தை இயேசுவை அந்த நேரத்தில் அன்னை கையில ஏந்தி பார்க்கிற பொழுது, இந்த குழந்தைக்காக நான் எந்த அவமானத்தையும் நான் ஏற்றுக்கொள்வேன், இந்த குழந்தைக்காக நான் எந்த இழி சொல்லும் எந்த துன்பத்தையும் நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று அன்னை சொல்வதைப் போலதான் அவள் மௌனமாக நிற்கிறாள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு அன்னை மரியாள் இப்படிப்பட்ட ஒரு அவமானங்களை நாம் கடந்து வந்திருந்தாலும் கூட ஆண்டவர் இயேசுனுடைய பணி வாழ்வில ஆண்டவர் இயேசு எப்பொழுதும் பாராட்டையே பெற்றவர் அல்ல. மாறாக பல நேரங்களில் அவர் விமர்சிக்கப்பட்டவர், பல நேரங்களில் அவர் அவமானங்களை பெற்றிருக்கிறார். கூட இருந்தவர்களே அவரை ஏளனம் பேசியிருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கிற பொழுது அது யாரையும் சாருகிறது என்று சொன்னால் இயேசுவை மட்டுமல்ல, அவரை வளர்த்தெடுத்த அன்னையும் அது சாருகிறது.
அன்னையும் சாருகிறது. சில நேரங்களில் சொல்ல போனால் இயேசுனுடைய பணிவாளில் உடன் பயணிக்கிற ஒரு சீடராக அன்னை மரியாளை நாம் பார்க்கும்போது கூடவே இருக்கிற இந்த தாய், இந்த அம்மா, இந்த மகனை பற்றி பேசும்போதெல்லாம் அது புகழ்ந்து பேசும்போது அவருக்கு மகிழ்ச்சி அளித்திருக்கும். இந்த மகனை பற்றி தேவையில்லாம பேசும்போதெல்லாம் அது வருத்தத்தை கொடுத்திருக்கும். இருந்தாலும் தன்னுடைய மகனுக்காக அவர் நிறையவே அவமானங்களையும் பட்டிருக்கிறார். அதை இயேசுனுடைய அவமானங்களிலிருந்து நாம் அதை பார்க்கிறோம். குறிப்பாக மார்க்கு நற்செய்தி மூன்று இருபதுல மக்கள் கூட்டம் ஆண்டவர் இயேசுவை சூழ்ந்து நிற்கிற பொழுது என்ன சொல்லுகிறார்கள்? இவர் மதிமயங்கி இருக்கிறார், இவர் ஒரு பைத்தியம், ஒரு லூசு என்பதை போலதான் அவர்கள் பேசுகிறார்கள். ஏன் அவருடைய உறவினர்களே அவர் அப்படிதான் நினைத்தார்கள். அதனால்தான் வந்து பிடித்து கொண்டு போவதற்காக வந்து நிற்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவை அப்படி ஒரு பட்டம் கட்டுகிறார். அதே நீங்கள் இருபத்தி ரெண்டுல வாசித்து பாருங்கள், ஆண்டவர் இயேசுவை பேய் பிடித்தவன் என்று சொல்லுகிறார்கள். இவன் பேய்களை ஓட்டுவதெல்லாம் பேய்களுடைய தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டுதான் இவன் பேய்களை ஓட்டுகிறான், பேய்க்கெல்லாம் தலைவன் இவன் தான் என்று அவரை ஏளனம் செய்கிறார்கள். மார்க் நற்செய்தி ஆறு ஒன்றில பார்க்கிறோம், சொந்த ஊருக்கு வருகிறாரே, சொந்த ஊரில் யாரையாவது இவர் செய்கிற இந்த நற்செயல்கள் எல்லாம் பார்த்து பாராட்டினார்களா என்று சொன்னால் இல்லை. என்ன சொல்லுகிறார்கள்? யாரும் ஏற்றுக்கொள்ளவே தயாராக இல்லை. என்ன சொல்லுகிறார்கள்? இவனை தெரியாதா, இவனுடைய தந்தையை தெரியாதா, இவனுடைய அம்மாவை தெரியாதா, இவன் கூட பிறந்தவனும் தெரியாதா என்பதை போலதான் அவர்களுடைய பேச்சு இருக்கிறது. இவன் தச்சருடைய மகன் தானே, ஏழை பெண் மரியாவும் தானே, மரியாவினுடைய மகன் தானே, அவங்கள தெரியாதா என்பதை போல இயேசுவை மட்டம் தட்டுகிற ஒரு வார்த்தைகளை தான் அவர்கள் பேசுகிறார்கள். அதே போல நாம் மத்தேயு நற்செய்தி பத்து முப்பத்தி நான்கில் நாம் வாசிக்கிறோம், நான் உலகிற்கு அமைதி கொண்டு வர வந்தேன் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, தீ மூட்டவே நான் வந்தேன், அது பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லும் போது எத்தனை பேருக்கு அது புரிஞ்சிருக்கும்? இவன் கலங்கம் கலகம் விளைவிக்க வந்திருக்கிறான், இவன் இவன் குழப்பத்தை விளைவிக்க வந்திருக்கிறான் என்று சொல்லிதான் இயேசுவை பல பேர் திட்டி தீர்த்திருப்பார்கள். லூக்காஸ் நற்செய்தி பத்தொன்பது ஒன்றில் வாசிக்கிறோமே, சக்கேயு வீட்டில் ஆண்டவர் இயேசு, மத்தேயு வீட்டில் ஆண்டவர் இயேசு உணவருந்து போகிற பொழுது அங்கிருக்கிறவரெல்லாம் பாராட்டினார்களா? பரவாயில்லை, இவருடைய வீட்டுக்கு கூட வந்து சாப்பிட்றாரு, இவர் நல்ல மனுஷன்பா என்று சொன்னார்களா? இல்லை. மாறாக என்ன சொல்லுகிறார்கள்? இவனெல்லாம் ஒரு போதகரா, யார் வீட்டில் வந்து சாப்பிட ஒரு தகுதி இல்லை, பாவிகளோடு உட்கார்ந்து இவன் உண்டு கொண்டிருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவை ஒரு போலி போதகரை போலதான் அவரை அவருக்கு அவருடைய காதுகளில் விழுகிற அளவிற்கு ஆண்டவர் இயேசுவை பேசுகிறார்கள். இதை மத்தேயு நற்செய்தி பதினொன்று பத்தொன்பதிலே வாசிக்கிறோம். இயேசு தன்னை பற்றி சொல்லுகிற பொழுது என்ன சொல்லுகிறார்? நீங்கள் எப்படியெல்லாம் என்னை பற்றி பேசுகிறீர்கள்? மானிட மகன் வந்திருக்கிறார், அவர் உண்கிறார், குடிக்கிறார், நான் எல்லார் வீட்டையும் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறேன், எல்லார் வீட்டுக்கும் போறேன், யார் கூப்பிட்டாலும் நான் நோன்னு சொல்றது கிடையாது, எல்லாரும் நான் உட்கார்ந்து உண்கிறேன், நீங்கள் கொடுப்பதை நான் சாப்பிட்றேன், குடிக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? இவன் ஒரு சாப்பாட்டு ராமன், இவன் ஒரு போசன பிரியன், பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்றெல்லாம் என் மீது முத்திரை குத்துகிறீர்கள் என்பதுதான் இயேசுனுடைய அந்த விமர்சனத்தை சொல்லுகிற விதம். அன்புக்குரியவர்களே, மக்கள் தான் இப்படி பேசினார்கள் என்று சொன்னால் சீடர்கள் கூட அவரை சரியாக புரிந்து கொள்ளாமல் சில நேரங்களில் ஏளனமும் பேசியிருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு குறிப்பாக தன்னுடைய உடலை பற்றி அவர் பேசுகிற பொழுது, இது என்னுடைய சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம் என்று சொன்ன பொழுது எத்தனை சீடர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்கிறது, ரொம்ப ஓவராக பேசுகிறார், இதெல்லாம் யார் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி இயேசுவின் முன்பாகவே அவர்களெல்லாம் பேசிவிட்டு அவரை விட்டு கழண்டு போனார்கள். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு மற்ற சீடர்களை பார்த்து கேட்கிறார், நீங்களும் போக விரும்புகிறீர்களா என்று சொல்லி. ஆக சீடர்கள் கூட ஆண்டவர் இயேசுவை புரிந்து கொள்ளாமல் பல நேரங்களில் அவமானம் படுத்தியிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இயேசுனுடைய இந்த அவமானமும் இந்த இழி சொல்லும் உச்சக்கட்டமாக எங்கு பார்க்கிறோம்? அவருடைய பாடுகளில பார்க்கிறோம். ஆண்டவர் மீது சுமத்தப்பட்ட பழி சொற்கள் என்ன, இழி சொற்கள் என்ன? இவன் கலகக்காரன், மக்களை சீரழி மக்கள் சீரழிவதற்கு காரணமாக இருக்கிறான், தன்னை கடவுளாக்கி கொண்டான், இவன் கொல்லப்பட வேண்டியவன் என்பதுதான் இயேசு மீது வைக்கப்பட்ட முதல் குற்றச்சாட்டு. இவன் இவனுடைய செயல்கள் ஒரு போதகருக்கான செயல் இல்லை என்பதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. அது மட்டுமல்ல, அவர் என்ன செய்கிறார்கள், அவர் செய்த அவமானங்கள் என்ன, காரி துப்புகிறார்கள், முகத்தை மூடி கையால் குத்தி கன்னத்தில் அறைந்து ஏளனம் செய்கிறார்கள், சிலுவையில தொங்கும் போது கூட இழிவுபடுத்துகிறார்கள். நீ பிறரை விடுவித்தவனாயிற்ற, எவ்வளோ புதுமைகள்லாம் செய்திருக்கிறாயே, உன்னையே நீ விடுவித்துக் கொள் என்று சொல்லுகிறார்கள். ஆக சிலுவையில் தொங்கிய குற்றவாளி கூட, அந்த கள்வனில் ஒருவன் கூட ஆண்டவர் இயேசுவை ஏளனம் செய்கிறான். ஆக இந்த இழி சொற்கள் எல்லாம் உச்சகட்டமாக குற்றவாளியைப் போல் ஆண்டவர் இயேசு சிலுவையில் தொங்கியதுதான். ஆக இயேசு மீது சுமத்தப்பட்ட அத்தனை இழி சொற்களும் செயல்களும் நம் அன்னை மரியாள் மீதும் சுமத்தப்பட்டவைகள் தான். ஏனெனில் அன்னை அந்த குழந்தையை, அந்த இயேசுவை வளர்த்தெடுத்தவள். ஒரு குழந்தையை பாராட்டுகிற பொழுது அந்த பாராட்டு அந்த தாயை தான் போய் சேரும். ஒரு குழந்தையை நாம் திட்டி தீர்க்கும் பொழுது அந்த குழந்தை செய்கிற அத்தனை தவற்றிற்கும் அவளுடைய தாயை தான் காரணம் காட்டுவார்கள். ஏனெனில் குழந்தையை ஒழுங்கா வளர்த்திருந்தா இந்த நிலைக்கு இது வந்திருக்காது என்று சொல்லி எங்கு போய் முடிப்பார்கள்? தன்னுடைய தாயில் தான் முடிப்பார்கள். ஊரே இகழ்ந்து பேசினாலும், ஊரே தன்னுடைய மகனை இவன் மோசமானவன் என்று சொன்னாலும் எந்த தாயும் தன்னுடைய மகனை விட்டு கொடுப்பதே கிடையாது.
ஏனென்று சொன்னால் அந்த தாய் அந்த மகனுக்காக அவள் காட்டுகிற அன்பும் அதைவிட சிறப்பாக அந்த அன்பினால் வருகிற பொறுமையும் அவளிடம் மேலாகவே இருக்கும். அன்புக்குரியவர்கள், இன்றைக்கு நம் அன்னையை கூட தன் மகனுக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்ட அன்பு மிகுந்த ஒரு தாயாக நாம் பார்க்கிறோம். இந்த அன்னையினுடைய இந்த அற்புதமான வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்வது கூட என்ன, நம் அன்னை நமக்கு சொல்லித் தருவது என்ன என்று சொன்னால், நாமும் நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் பிறருக்காக பல நேரங்களில் அவமானங்களையும் அசிங்கங்களையும் சுமந்து கொள்ளுகிறோம். ஆனால் சில நேரங்களில் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாத முடியாதவர்கள் தான் அதை உடனடியாக அதற்கு ஒரு ரியாக்ஷனை காட்டி விடுவார்கள். பல நேரங்களில் பொறுமையாக அதை சகித்து கொள்கிறவர்கள், அன்பு மேலோங்கி இருக்கிறவர்களால் மட்டும்தான் அது முடியும். அது கூட பிறந்தவங்களோ அல்லது தாயோ தகப்பனோ உறவினர்களோ யார் வேண்டுமென்றாலும் இருக்கலாம். இன்னைக்கு அன்னை நமக்கு காட்டுவதெல்லாம் கூட அதுதான். நம்முடைய வாழ்வில் ஒருவர் மீது அன்பு மேலோங்கி இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய தவறுகளோ அல்லது அவர்கள் மீது சுமத்தப்படுகிற அவமானங்களோ இழிசொற்களோ நம்மை காயப்படுத்துவதை விட அவர்களுக்காக அதை பொறுத்து கொள்ள வேண்டும். அதே வேளையில அப்படிப்பட்ட ஒரு நிலை வருகிற பொழுது, அன்பு மேலோங்கி இருக்கிற பொழுது அதை சகித்துக் கொள்வதில் மட்டுமல்ல, அவர்களை சரி செய்வதிலும் அது காட்டுப்பட வேண்டும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான அன்பாக இருக்கும். ஒருத்தர் தவறு செய்து கொண்டே இருக்கிறார், எல்லாரும் ஊரே பார்த்து அவரை தவறாக பேசும்போதெல்லாம் அதை சகித்து கொண்டே இருக்கிற தாயாக இருப்பது மட்டும் போதாது. மாறாக அந்த தவற்றிலிருந்து தன் மகன் அல்லது மகள் திருந்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு திருத்துகிற ஒரு தாய் தான் உண்மையான அன்பு கொண்டவளாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அன்பை தான் நம்முடைய அன்னை மரியாளிடமிருந்து நாமும் பார்க்கிறோம், கற்றுக்கொள்ளுகிறோம். ஆகவே அன்புக்குரியவர்கள், இந்த திருப்பலியில நம்முடைய அன்புக்குரியவர்களுடைய நல்வாழ்வை விரும்புகிற நாம் ஒவ்வொருவரும் அவர்களுடைய தவறுகளுக்காக அதை பொறுத்து கொள்ளுகிற அதே வேளையில் அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் நல்வழிப்படுத்தப்பட வேண்டும் என்பதிலும் நாம் கவனம் செலுத்துவோம். அது உண்மையான அன்பாகவே இருக்கும். ஆமென். காணிக்கை பாடல்.